जय त्वं देवि चामुण्डे, जय भूतार्तिहारिणि।
அமாவாசை முன்னிட்ட தெய்வத்திரு லட்சுமி சுப்பையா அவர்கள் நினைவாக எங்கள் பழங்காநத்தம் பகுதி மக்களுக்கு அன்னதானம் வழங்கிய தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு போட்டதுக்கு நன்றி. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. உணவளிக்கும் பண்பே தலையான தர்மம். அமாவாசையை முன்னிட்டு தெய்வத்திரு லட்சுமி சுப்பையா அவர்கள் நினைவாக எங்கள் பழங்காநத்தம் பகுதி மக்களுக்கு அன்னதானம் வழங்கிய தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். நன்றி நன்றி.
அன்பும் உங்களுடைய அறமும் உங்களுடைய அன்னதானமும் அன்புக்குரிய பெரியவர்களே, என்னை விட பெரியவர்களாக இருப்பாங்கல்ல, பேர் என்ன சொன்னால் லட்சுமி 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 சுப்பையா, உங்களுடைய ஆசீர்வாதத்துடன் உங்களுடைய மாதம் ஒரு தடவை உங்களுடைய ஞாபகமாக நீங்கள் செய்கிற அன்னதானத்துக்கும் உங்களுடைய அன்புக்கும் உங்கள் இதயத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எக்காலமும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் உங்கள் குழந்தை குட்டிகள், உங்கள் உற்றத்தார்கள் எல்லாரும், பேரன் பேத்திகள் எல்லாரும் நீடூழி வாழ்க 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 என வாழ்த்துகிறேன்.
அமாவாசையை முன்னிட்டு பழங்காநத்தத்தில் வசிக்கும் எங்களுக்கு உணவு வழங்கிய லட்சுமி சுப்பையா அவர்களுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றி.
जय सर्वगते देवी कालरात्रि नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते। ॐ पराशक्तिये आदिपराशक्तिये मरुवत्तूरिन् அரசியே பங்காரு காமாட்சியே.
ஓம் பராசக்தியே ஆதிபராசக்தியே மருவத்தூரின் அரசியே பங்காரு காமாட்சியே.
வேப்ப மரத்தில் பால் சுரந்தாய், விந்தைகளாயிரம் நீ புரிந்தாய், கேட்பவர் குறைகளை தீர்த்து வைத்தாய், விதியின் போக்கையும் மாற்றி விட்டாய்.
தலைமேலிரு முடி தாங்கி வந்தோம், வழியெல்லாம் உன் புகழ் பாடி வந்தோம், இடையினில் செவ்வாடை உடுத்து வந்தோம், எட்டி நடை போட்டு ஓடி வந்தோம்.
எல்லோரும் ஓர் குலம் என்றாயே, எல்லோரும் சரிசமம் என்றாயே, உலகுக்கெல்லாம் ஒரு தாயே, அது யார் நான் தான் என்றாயே.
ஓம் பராசக்தியே ஆதிபராசக்தியே மருவத்தூரின் அரசியே பங்காரு காமாட்சியே.
மலையடிவாரம் கொல்லூரில் மங்களநாயகி நீ இருந்தாய், கலைமகள் லக்ஷ்மி இருபுறமும் கலந்து உறவாட காட்சி தந்தாய்.
முப்பெரும் தேவி மூகாம்பா, முத்து சிரிப்பழகி மூகாம்பா, எப்போதும் சந்நிதி முன்னாலே இருந்து இளைப்பாற ஓரிடந்தா.
ஆதிசங்கரர் உனை கண்டு ஆனந்த போதை அதில் மிதந்து தாயுன் அழகை பாடி வைத்தார், ஏழையும் பாட அருள் புரிவாய்.
முப்பெரும் தேவி மூகாம்பா, மூவுலகாளும் மூகாம்பா, எப்பக்கம் நோக்கினும் உன் தோற்றம் எதிர் வந்து நிற்குது மூகாம்பா.
கம்ஹாசூரனை வதைக்க வந்தாய், கோல மகரிஷிக்கு காட்சி தந்தாய், ஊமை சிறுவனை பேச வைத்தாய், ஜோதிர்லிங்கத்தை தோற்றுவித்தாய்.
முப்பெரும் தேவி மூகாம்பா, ஸ்ரீ சக்கரநாயகி மூகாம்பா, தப்புகள் செய்தாலும் மன்னிப்பாய் சாமுண்டேஸ்வரி மூகாம்பா.